ரொம்ப ஹேப்பியா இருக்கு. ஃபேனா இருந்துட்டு அவர போய் நேர்ல பார்த்து வாங்குறது ரொம்ப ஹேப்பியா இருக்கு.
அவர பார்த்தோனே எப்படி இருந்தது உங்களுக்கு ஃபீல்?
ஹேப்பியா இருந்துச்சு பார்க்கவும்.
என்ன பேசுனாருங்களா உங்ககிட்ட?
ஏதாவது பேசுனீங்களா?
நீங்க எதனா அவர்கிட்ட பேசுனீங்களா?
அ கேட்டாரு மார்க் எவ்வளோன்னு கேட்டாரு. அடுத்து என்ன படிக்க போறீங்க அப்படின்னு கேட்டாரு. சொன்னப்போ ஆல் the best நல்லா படிங்க அப்படின்னு விஷ் பண்ணி அனுப்
ஏன்னா நீங்க எதனா பேசணும்னு நினைச்சீங்களா? ஏன்னா டைம் இல்லாத காரணத்தினால பேசலையா?
இல்ல, இல்ல. நான் முன்னாடியே பார்த்துருக்கோம்ல. அங்க போய் பேசினா டைம் அவருக்கு டிஸ்டர்பிங்கா இருக்கும். ஸோ அதனால
இந்த மாதிரியான ஃபங்க்ஷன் பண்றாரு இல்லையா? இந்த மாதிரி மார்க் மதிப்பெண் பண்றவங்களுக்கு அதை எப்படி பாக்குறீங்க?
ம். இனிஷியேட்டிவ் ரியலாவே ரொம்ப மோட்டிவேஷனலா, இன்ஸ்பிரேஷனலா இருக்கு. எங் எங்களுக்கு அடுத்து வர பேட்ச் எங்களுக்கு அடுத்து வர பேட்ச்லாம் வந்துட்டு அ விஜய் சார் ஃபேன்ஸ் நெறைய பேர் இருப்பாங்க.
சவுண்டா கொஞ்சம் கேட்கல.
அவங்க இதுக்குன்னே படி படிப்பாங்க கண்டிப்பா.
ஏன்னா இந்த மாதிரி ரிவார்ட்ஸ் அவார்ட்ஸுக்காக தாண்டி விஜய் சாரை பாக்குறதுக்குன்னே இதை ப- படிச்ச மாதிரி
நான் கண்டிப்பா பண்ணுவாங்க.
ஓ!
உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்? நீங்க எவ்வளவு விஜய் ஃபேன்?
ஆ விஜய் சாரோட ஃபேன் தான். நேர்ல பார்க்கும்போது அதான் இன்னும் எக்ஸ்ட்ராவா ஹேப்பியா இருந்துச்சு ஒரு ஃபேன்.
நிறைய விஷயம் உங்களுக்கு அட்வைஸ் ஸ்பீச்லாம் நிறைய பண்ணாரு, இதெல்லாம் கேட்டீங்களா?
என்ன சொன்னாரு அ ஸ்டூடண்ட்ஸ் எல்லாருக்குமே அண்ணன் பேசும்போது?
இல்ல எனக்கு புரிய ஆ பேசினாரு.
ஏதாவது பேசினாரா உள்ள?
நீட் பத்தி அது இதுன்னு பேசினாரு. ஆ.
Okay, okay. அண்
நீங்க சொல்லுங்க சார், நீங்க எப்படி இருந்துச்சு உங்களுக்கு ஃபீல்? விஜய் விஜய் சாரை பார்த்துருக்கீங்க கிட்ட போகும்போது அது எப்படி இருந்துச்சு?
சி இவங்க என் பையனும் சரி இவளும் சரி அஹ், ரொம்ப ஃபேன் அவங்களுக்கு.
ஓகே
நான் பார்ப்பேன் மூவிலாம், அவங்க கூட போய் பார்க்கறது தான். First time I am meeting him. அவரே தான் பேசினார். ஃபஸ்ட்டு கேட்டார் இவட்ட, அதுக்கப்புறம் எனக்கு விஷ் பண்ணார். அப்புறம் அவ்வளோதான். Is very simple and humble. அந்த வேர்ட் தான் கரெக்டாக இருக்கும்.
ஓகே, நீங்க எதனா பேசுனீங்களா?
இல்லை, சி நான் அஹ், நான் பிஆரில் இருக்கிறனால எனக்கு அந்த கஷ்டம் தெரியும். நம்ம ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் டிலே பண்ணால் அடுத்த ஸ்லாட் எவ்வளோ ப்ராப்ளம் வரும்னு.
Okay, okay.
அதனால் நான் இவர்கிட்ட சொன்னேன், அங்கே மைக்லேயும் நம்ம எதுவும் பேசக்கூடாது, நம்ம குயிக்காக கிளம்பணும்னு. பட் அவரே கேட்கும்போது நம்ம நின்று பதில் சொல்லி ஆகணும்.
சரி. அவர்கிட்ட ஏதாவது பேசணும், ஏதாவது சொல்லணும்னு நெனச்சிருந்தீங்கன்னா, வேணா சொல்லுங்க. <laughs> உள்ள பேச முடியல.
அவர்கிட்ட என்ன சொல்கிறது?
அ.
அதாவது சி அவர் எடுத்த ஸ்டெப்பு நல்லா கரெக்டாக இருக்குது.
ம்.
Because education கையில் எடுத்திருக்காரு. இனி நான் அதான் சொன்னேன், இப்போ ஒன் ஆஃப் my friend கேட்டாங்க, அடுத்து ரூரல் ஏரியா கொஞ்சம் பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு வரும். ஏன்னா இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கவங்க உழைக்கிறனால தான் நம்ம வந்து இங்கே நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்றோம்.
ம்.
ஸோ அந்த அதாவது அண்டர் சர்வ்டு ஏரியாஸை டார்கெட் பண்ணாருனாலே நம்ம நாடு வளமுள்ளதாக மாறிடும்.
முழு நேர அரசியலுக்கு வந்த பிறகு இவரோட கொள்கை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கொள்கை அதுதான் எல்லாரும் சொல்கிறாங்க. சி எல்லாருக்குமே ஒரு ஒரு விஷன் இருக்கும். விஷன் மாறிட்டே தான் இருக்கும். இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு இந்த இன்டர்வியூ வரதுக்கு முன்னாடி ஒரு எய்ம் இருக்கும். ஆனால் இங்கே வந்து எங்களை பார்க்கும்போது அஜெண்டா மாறிடும். அதை மாதிரி தான். ஸோ அவர் இப்போ இது வந்து அவருடைய அஜெண்டா. இனி அவர் எலெக்ஷன் கிட்ட க்ளோஸ் டு the date அவர் என்ன நினைக்கிறான்றது நமக்கு தெரியாது.
அண்ணன் சிஎம் ஆயிட்டாருன்னா என்னலாம் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
சி ஆயிட்டாங்கன்னா நினைக்கிறத விட ஆவணும்.
ஆகணும். ஓகே.
சார் ஆயிட்டாருன்னா என்ன பண்ணுவார்?
ஆயிட்டாருன்னா
ஆயிட்டாருன்னா கண்டிப்பாக அதான் சொல்கிறேன்ல, எஜுகேஷன் லெவலில் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார். மீதி இருக்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்போ இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு தாட் இருக்கும்ல, அவரு சிஎம் ஆயிட்டாருன்னா அது என்ன என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு.
ஆமாம், முதல்ல இந்த இந்த இப்போ இருக்க பிரச்சனைங்க, இந்த கஞ்சா கலாச்சாரத்தை ஒழிச்சு கட்டணும்.
ம். Okay okay.
அப்புறம் நீட்டு, இதை மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான என்னெல்லாம் இருக்கோ அதை பார்த்து பார்த்து களை அறுத்தா சரியாயிடும்.
Okay.
சேரி மக்களுக்கு அவர் உதவுவாருன்னு நினைக்கிறீங்களா?
யாருக்கு?
சேரியில ரொம்ப பேர் கஷ்டப்படுவாங்கல்ல.
சி எல்லாருமே மனுஷங்க தானே, கண்டிப்பாக உதவணும். அவங்க மாத்திரம் என்ன, அவங்க ஒன்றும் எக்ஸப்ஷனல் கிடையாது, எல்லாருக்கும் ஒரே இதுதான். சொல்லுங்கள், என்ன மனுஷங்களுக்குள்ள கலர் வித்தியாசம் அவ்வளோதான். எண்ட் ஆஃப் டே எல்லாரும் ஒரே இதுதான்.
இப்ப கூவம் ஆ- கூவ ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு நிறைய பேரை எடுத்துட்டு போயிட்டு நம்ம செம்மஞ்சேரி அந்த மாதிரி சைட்ல எல்லாம் போட்டிருக்காங்க. அ- அவங்க வந்து இப்ப ரொம்ப முடியாம கஷ்டப்பட்டுட்டு அந்த ஏரியால எங்களால இருக்க முடியல அப்படின்றவங்களுக்கு அது ஒரு என்ன மாற்று குடியிருப்பு
அது அது நான் வந்து தப்பு சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? இப்போ என்னுடைய மதர் இன் லா வீடு கிட்ட இருந்தது, நிறைய பேர் ஆக்கிரமிச்சு தான் இருந்தாங்க அந்த இடம். பட் அவங்க போகும்போது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தான்னா they are going, திரும்ப அங்கே அந்த வீடை இது பண்ணிட்டு திரும்ப இந்த பக்கமே வந்துடுறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தவங்க உங்கள் நல்லதுக்காக தான் பண்ணுறாங்க, அது நம்ம பண்ணணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். இப்போ நம்மளே ஒரு வீடு விட்டு இன்னொரு வீடு மாறும்போது கஷ்டம்தான், அதை அடாப்ட் பண்ணி போகணும். ஆனால் ஒன்று வேலைக்கு வரதெல்லாம் சிரமம் இருக்கும்.
ம்.
அதை பார்த்து அவங்களுக்கு சென்ட்ரலி லொக்கேட்டட் ஏரியா கொடுத்தா நல்லாயிருக்கும்.
Okay.
Thank
Thank you.
Thank you thank you.
you.